வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது உள்ளங்கையில் எக்ஸ் வடிவ ரேகை உள்ளவர்களின் குண அதிசயங்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உள்ளங்கையில் எக்ஸ் வடிவ ரேகை கொண்டவர்கள் குணாதிசயங்கள் அற்புதமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. கையை வைத்தே அவர்களுடைய குணங்களை சொல்ல முடியும். கைரேகையை வைத்தே மனிதனின் குண அதிசயங்களையும் அவருக்கு நடந்ததையும் நடப்பதையும் பற்றி தெரிவிக்க முடியும் என்று ஜோதிடர்கள் கூறுகிறார்கள், ஞானிகளும் கூறுகிறார்கள். ஒருவருடைய கைரேகையை வைத்து அவனுடைய தலையெழுத்து எவ்வாறு அமையும் என்பதையும் கணிக்க முடியும் என்று பல சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இரண்டு உள்ளங்கையில் எக்ஸ் வடிவ ரேகை உள்ளவர்களின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். மாவீரன் அலெக்சாண்டர். மாவீரன் அலெக்சாண்டரின் உள்ளங்கையில் எக்ஸ் வடிவ ரேகையானது இருந்தது. அவர் தனது ஆளுமையால் உலகில் பெரும்பாலான இடங்களை கைப்பற்றி வாழ்ந்து வந்தார். உலகில் பெரும்பாலான இடங்களில் கைப்பற்றுவான் என்று ஜோதிடர்கள் அவருடைய சிறு வயதில் கூறியிருந்தனர். அதே போலவே அலெக்சாண்டரும் வென்றார். ரஷ்ய பல்கலைக்கழகம் உள்ளங்கையில் எக்ஸ் வடிவ ரேகையானது உள்ளவர்களின் குணாதிசயங்கள் பற்றி எஸ்டிஐ என்ற பல்கலைக்கழகம் ஒன்று ஆய்வு நடத்தியது. இந்த ஆய்வில் உலகத்தில் எக்ஸ் வடிவ ரேகை ரெண்டு கோடி மக்களுக்கு இந்த விதி பொருந்தும் என்றும் அந்த பல்கலைக்கழகம் தெரிவித்தது. உள்ளங்கையில் எக்ஸ் வடிவ ரேகை உள்ளவர்கள் தனித்தன்மையும் கொண்டவர்களாக விளங்குவார்கள் என்றும் அந்த பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய அதிபர், அமெரிக்க முன்னாள் அதிபர் ஆப்ரஹாம் லிங்கமும் உள்ளங்கையில் எக்ஸ் வடிவ ரேகை இருந்ததாகவும் இருந்ததால்தான் எக்ஸ் வடிவ ரேகை இருந்தால்தான் அவர்கள் தனித்தன்மையுடன் விளங்குகிறார்கள் என்று குறிப்பிட்டது. இந்த வடிவான ரேகை உள்ளங்கையில் வலிமையான குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. அவர்கள் தான் எடுக்கும் முடிவு எப்பொழுதும் சிறந்ததாக இருக்கும் என்று உறுதியாக நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அப்பல்கலைக்கழகம் தெரிவித்தது. வெற்றி பாதையை பயணிக்கும் இவர்கள் தந்திரம் எதையும் பின்பற்றாமல் தனது மனப்போக்கில் செயல்படுவார்கள் என்றும் குறிப்பிடுகிறது. இவர்கள் மிகவும் வலிமையானவர்களாக இருப்பதாகவும் பொய் மற்றும் துரோகம் போன்ற செயல்களை ஈடுபட மாட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த வடிவிலான ரேகை உள்ளங்கையில் தீர்க்க தரிசிகளின் குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எதிலும் தெளிவான பார்வை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். பிறக்கும் பயனை இவர்கள் அடைவார்கள். பெரிய தலைவராகவும் இவர்கள் திகழ்வார்கள். தங்களது காலத்திற்கு பின்பு மக்கள் மனதில் வாழக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். இன்று நாம் இந்த பதிவில் எக்ஸ் வடிவ ரேகை கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.